மேசராசி நேயர்களே, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்கப் போகிறது. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த சனி பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் மேசராசி ஜாதகருக்கு இருக்கப் போகிறது என்று பார்ப்போம். சனி கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறது. பதினொன்றாம் இடத்திலிருந்து, அதாவது லாபஸ்தானத்திலிருந்து பன்னெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. இதனால் மேசராசி சாதகருக்கு வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் இருந்து ஏழரை சனி ஆரம்பமாகிறது. ஏழரை சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. விரயச்சனிதான் ஆரம்பமாகிறது. புத்திசாலித்தனமாக செலவு செய்தால் இந்த விரயத்தை சுப விரயமாக்கலாம். வண்டி வாகனம் வாங்குதல், நகை ஆபரணம் வாங்குதல் போன்ற சுப செலவுகள் ஏற்படும். பண சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். விரயஸ்தானத்தில், அதாவது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கும் சனி மூணாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை, அதாவது குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் ஏப்ரல் மாதத்தில் இருந்து குடும்ப பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதனால் குடும்பம், நட்பு, உறவுகள் விஷயத்தில் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். வார்த்தைகளை பார்த்து கவனமாக பயன்படுத்த வேண்டும். முடிந்தவரை உங்களால் சண்டைகள், சிக்கல்கள் வருவதை தவிர்ப்பது நல்லது. சனி ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை, அதாவது ரோகஸ்தானத்தை பார்ப்பதால் உடல்நிலை ஆரோக்கியம் விஷயத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். குடும்பம், நட்பு, உறவுகள் விஷயத்தில் வார்த்தைகளை பார்த்து கவனமாக பயன்படுத்த வேண்டும். முடிந்தவரை மற்றவர்களிடம் சண்டைகள், சச்சரவுகள் தவிர்ப்பது நல்லது. யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது போன்ற செயல்களை தவிர்ப்பது நல்லது. சனி பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை, அதாவது பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் மார்ச் மாதத்திற்கு பிறகு இடமாற்றம், வீடு மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படும். வெளியூர் பயணம், வெளியூரில் உத்தியோகம், வெளிநாட்டில் உத்தியோகம் ஆகிய வாய்ப்புகள் கைகூடும். சனி ஏழாம் பார்வையாக அஞ்சாம் வீட்டை, அதாவது புத்திரஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதத்தில் இருந்து சனி பார்வை விலக உள்ளதால் குழந்தை பேறு கிட்டும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உங்கள் குழந்தைகள் உங்களை பெருமைப்படுத்துவார்கள். ரிஷபராசி நேயர்களே, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க உள்ளது. அடுத்த ரெண்டரை வருடத்திற்கு இந்த சனி பெயர்ச்சியால் ரிஷபராசி ஜாதகருக்கு என்ன பலன்கள் இருக்கப் போகிறது என்று பார்ப்போம்.
சனி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறது. பத்தாம் இடத்திலிருந்து, அதாவது தொழில் ஸ்தானத்தில் இருந்து பதினொன்றாம் இடமாகிய லாபஸ்தானத்திற்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. இதனால் ரிஷபராசி ஜாதகருக்கு வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் இருந்து நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் யோகம் கிட்டும். அதற்கான அறிகுறிகள் ஜனவரி மாதத்தில் இருந்தே ஆரம்பிக்கும். ஆரம்பித்த தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். சைடு பிசினஸ் தொடங்க நல்ல காலகட்டம். புதிய ஸ்கில் கற்றுக்கொள்ள உகந்த நேரம். புதிய மொழிகள், ஸ்கில்ஸ் போன்றவற்றை கற்பதன் மூலம் நல்ல ஆதாயம் கிட்டும். ஆனால் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பை தவிர்ப்பது நல்லது. உங்கள் ஆழ் மனது சொல்வதை கேட்டு நடந்தால் சகல சௌபாகியங்களும் கைகூடும். சுருக்கமாக சொன்னால் நீங்கள் தான் லக்கி பாஸ்கர். சனி ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறது. வருகின்ற மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பார்வை விலக உள்ளதால் தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். தாயின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சனி பத்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்து கொண்டு இருக்கிறது. வருகின்ற மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி பார்வை விலக உள்ளதால் திருமண தடங்கள் விலகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். பன்னெண்டு ராசிகளில் முதலிடத்தில் இருப்பது உங்கள் ராசிதான், அதாவது ரிஷப ராசி. எனவே நாளை நாளை என்று தள்ளி போடுவதை தவிர்த்தால் மட்டும் போதும், எண்ணிய அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். ரிஷபராசி பெண்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு மணிக்குள், அதாவது சுக்கிர ஓரையில் தெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. சகல சௌபாகியங்களும் கிட்டும். அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். இந்த வருடத்தில் ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று வருவது மேலும் பலனளிக்கும்.